இன்னைக்கு உங்கள் பலவீனத்துக்கான பல காரணங்களிலே ஒன்று அமெரிக்கையற்ற வாழ்வு, சாந்தமற்ற வாழ்க்கை தான். இன்னைக்கு சாந்த குணத்தை நாடுங்கள், பலனை நீங்கள் பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். ஒரு அமைதலுள்ள ஆவி ஆண்டவர் கொடுக்கிறார். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா முப்பது பதினைந்திலே அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும். இன்றைக்கு மனிதனுடைய இருதயம் அமைதியாக இருக்கவில்லை. மனிதனுடைய சிந்தனை ஆவி அமைதலாக இருக்கவில்லை. பழிக்கு பழி வாங்க துடிக்கிறது, பதிலுக்கு பதில் பேச துடிக்கிறது, பதிலுக்கு பதில் கிரியை செய்ய துடிக்கிறது, எதையாவது சொல்லிவிடுகிறது, ஆவி முறிய பண்ணி விடுகிறது. பொறுமையாயிருக்க, அமைதலாயிருக்க, சாந்தமாயிருக்க மனிதனால் முடியவில்லை. ஆகவே மனிதனுக்கு பலவீனம் வர ஆரம்பித்து விடுகிறது. இன்னைக்கு உங்கள் பலவீனத்துக்கான பல காரணங்களிலே ஒன்று சாந்தமற்ற வாழ்க்கை தான். இன்னைக்கு சாந்த குணத்தை நாடுங்கள், பலனை நீங்கள் பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். ஆமாங்க, அமைதலுள்ள ஆவியும் நம்பிக்கையுள்ள ஆவியும் உங்களுக்கு பலன்க. உங்கள் பலவீனத்துக்கு காரணமே சாந்தமற்ற குணம், நம்பிக்கையற்ற குணம் தான். இன்னைக்கு அவைகள் மாறுகிறது. ஒரு அமைதலுள்ள ஆவி ஆண்டவர் கொடுக்கிறார். நம்பிக்கையுள்ள மனிதர்களாக உங்களை மாற்றுகிறார். பாருங்களேன், உங்கள் பலவீனம் தானாக மாறி பலத்தால் இடைகட்டப்படுவீர்கள். இன்றைக்கே பலன் இறங்கி வருவதாக பெற்றுக்கொள்ளுங்கள். God bless.